தஞ்சாவூர் ஸ்டைலில் அப்படியே செம்மையான ஒரு சூப்பரான தக்காளி குருமா தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செய்யலைன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். இதில் 2 டீஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி சமையல் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம், ஒரு பட்டை, 2 பிரியாணி இலைகள். கரெக்டாக இது மட்டும் தான் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம கூடவே சேர்த்துக்கிறது அரை டீஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். 5லேருந்து 10 பூண்டு லைட்டாக நம்ம தட்டி போட்டுக்கணும். அதே மாதிரி கொஞ்சமாக கறிவேப்பிலைகள், கொஞ்சம் ஒரு பிடிக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை எண்ணெயில் நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த தனியாக அந்த எண்ணெயில் ஃப்ரை ஆகும்போது நல்ல ஃப்ளேவர் வந்து வெளிவரும். இதே மாதிரி ஒரு நிமிஷம் நாம் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி 2 வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ண வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இப்போ கட் பண்ண வெங்காயத்தை இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நார்மலாக நம்ம வெங்காயம் வதக்கிறத விட கொஞ்சம் நல்லா வதக்கி எடுக்கணும். நம்ம கொஞ்சம் எண்ணெயும் 2 டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்கிறதால நமக்கு நல்லா வதங்கி கிடைக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். வீட்டில் நமக்கு தக்காளி மட்டுமே இருந்தால் கூட ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு சாப்பாடை நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது நமக்கு தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, சோறுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகும். நான் இன்றைக்கி ஒரு 4 தக்காளி இந்த மாதிரி கீறி கீறி எடுத்துருக்கிறேன். இந்த கீறின தக்காளியை இந்த மாதிரி இதில் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா மிக்சியில் போட்டுலாம் அடித்து எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி தான் எடுக்கணும். அதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணுறதை விட இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி எடுக்கணும். நம்ம காயை எந்த வாக்கில் கட் பண்ணுறோமோ அந்த வாக்கில் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெங்காயமும் அதே மாதிரி தான். இப்போது தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா வதக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் தக்காளி நல்லா வேகும் நமக்கு. இதுக்கப்புறமா நம்ம தக்காளி வெந்ததுக்கப்புறமா ஒரு குழம்பு மிளகாய் தூள் 1 டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்குறேன். சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா அரை டீஸ்பூனுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூனுக்கு தனியாத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சள், இது மட்டுமே போதும். இதை இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நாம் இதில் கரம் மசாலா எதுவும் சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. ஏற்கனவே அந்த எண்ணெயிலேயே போட்டு நம்ம அந்த ஃப்ளேவர்லாம் வதக்கி எடுத்ததால் அதிலே வந்து நல்ல வாசனை கிடைக்கும் நமக்கு. எக்ஸ்ட்ராவாக நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் பயங்கர நெடி ஆகிடும் நமக்கு. ஸோ இதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ நல்லா கொதிக்க விடணும். நம்ம இந்த குழம்ப நல்லா கொதிக்க விடும்போது தான் அதுலேருந்து நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும் நமக்கு. இப்போ நான் மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு 5லேருந்து 10 பல்ல தேங்காய் துண்டுகள் போட்டிருக்கிறேன். நல்ல டேஸ்ட்டுக்காக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி அரை டீஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துருக்கிறேன். நல்ல காரத்துக்காக நான் இன்றைக்கி பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கிறேன். நாம் இதில் பச்சை மிளகாய் சேர்த்தா தான் இன்னும் நல்லாயிருக்கும். 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இப்போ முதல்ல தண்ணி விடாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சோன்னா நல்ல பேஸ்ட்டு மாதிரி கிடைக்கும். இப்போ குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக தான் நாம் இதை ஊற்றணுங்க. முன்னாடியே ஊற்றி கொதிக்க கொதிக்க விட்டுட்டே இருக்கக்கூடாது. ஸோ கடைசியாக இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. சிம்மில் வச்சுக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடக்கூடாது. சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான கிரேவி, அழகான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு டைம் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ஒவ்வொரு டைம் நம்ம காய் பக்கமே போக மாட்டோம், இந்த தக்காளியே நிற்போம். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கமகமான வாசனையும் வந்துட்டு இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு தடவையாவது செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நாம் வெஜிடபிள் குருமா தான் பார்க்க போகிறோம். நாம் இதை சப்பாத்திக்கு, பிரியாணிக்கு இப்படி எல்லாத்துக்குமே சைடிஷாக யூஸ் பண்ணலாம். ஹோட்டலில் நாம் சாப்பிட்றத விட ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இன்றைக்கி நான் கோதுமை மாவில் பரோட்டா செஞ்சுருக்கிறேன். இந்த பரோட்டாக்கு இந்த குருமா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இது நாம் பரோட்டாக்குன்னு மட்டும் கிடையாது, தோசை, இட்லி, குஸ்கா, பிரியாணி இப்படி எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு முறை நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்ம அடுத்த முறை இதே மெத்தடில் தான் நம்ம செய்யவே ஆரம்பிப்போம். இப்போ நான் ஒரு குக்கர் ஒன்று வச்சுருக்கிறேன். இதில் குக்கரில் 2லேருந்து 3 டீஸ்பூனுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸ் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்குறாங்க. ஒரு நிமிஷம் நாம் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. லைட்டாக ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். ஒரு டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாங்க. இந்த இஞ்சி பூண்டு விழுதையும் இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கும் போது அதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனையெல்லாம் சட்டுன்னு போயிடும். நமக்கு தீயை ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கை விடாமல் வதக்கிட்டே இருந்தோம்னா டக்குன்னு வதங்கிடும். நமக்கு ரொம்ப தீயை கம்மியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் வதங்கவும் செய்யாது, பச்சை வாசனையும் போகாது. இப்போ நான் கொஞ்சம் பச்சை பட்டாணி தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கூடவே நம்மக்கிட்ட இருக்கிற காய்கறிகளையும் சேர்த்துருக்கலாம். நான் இன்றைக்கி கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இது மூணுத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கிறேன். நம்ம தண்ணி எதுவும் முதலையே ஊற்றக்கூடாது. இந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி நம்ம முதலையே உப்பு சேர்க்கும்போது காய்கறிகளும் சீக்கிரமாக வதங்கிடும். அதே சமயத்தில் அந்த காய்கறிகளும் நல்லா உப்பு பிடிச்ச மாதிரி இருக்கும். அளவுக்கு மீறின எண்ணெயும் நம்ம சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. வெறும் 2 டீஸ்பூனுக்கு நம்ம முதல்ல சேர்த்த எண்ணெயே கரெக்டாக இருக்குங்க.
இப்போ நமக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம 2 நிமிஷம் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாங்க. இதில் நாம் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கணும். சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதுங்க. ஒரு 15லேருந்து 20 பீஸ் சின்ன சின்ன பீஸாக இருக்குது. இப்போ நான் 3-3 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். 3 முந்திரி பருப்பு சேர்த்தாவே போதும். கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரே ஒரு பட்டை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் கசகசா. அரை டீஸ்பூனுக்கு கசகசா சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் சோம்பு. அரை டீஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. முதல்ல நாம் இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். முதல்லையே நம்ம தண்ணி சேர்த்தோன்னா இந்த தேங்காய் நல்லா அரையாமல் இருக்கும். 2 தடவை நல்லா சுற்றி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா காரமாக இருக்குது, அதனால் நான் ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் காரம் இல்லாத பச்சை மிளகா சேர்த்துக்கணுன்னா 2-3 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். 3 தக்காளி சேர்த்துருக்கிறேன். 2 டீஸ்பூனுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா 1 டீஸ்பூனுக்கு மிளகாய் தூளும் 1 டீஸ்பூனுக்கு தனியாத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை ஒரு தடவை நல்லா சுற்றி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா அரைஞ்சிருக்குது. தேவையான அளவுக்கு தண்ணியை நம்ம மறுபடியும் சேர்த்து நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுக்கும்போது தான் கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் நல்ல கிரேவியாக கிடைக்கும் நமக்கு. முதல்லையே நம்ம தண்ணி சேர்க்கும்போது இந்த நல்லா அரையாமல் ஒரு மாதிரி அந்த தொக்கெல்லாம் அங்கங்கே இருக்கும் நமக்கு. இப்போ நமக்கு அந்த காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நாம் அரைச்ச இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை ஒரு முறை இந்த காய் கூடவே நல்லா கிளறி விட்டுக்கலாம். முதல்லையே நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறதால அந்த காயிலேயே நல்லா உப்பு சேர்ந்துருக்கும். இப்போ இந்த மசாலாவையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டாவே போதும். ஜஸ்ட்டு இந்த மசாலா அந்த காய் கூட சேர்ந்து ஒரு முறை கொதிக்கணும், அவ்வளவுதான். தண்ணி எதுவும் நம்ம இப்போவே சேர்க்கக்கூடாது. இப்போ நமக்கு கொதி வர ஆரம்பிச்சிருக்குது. இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் இந்த மெத்தடில் வைக்கும்போது நமக்கு பச்சை வாசனை எதுவுமே அடிக்காது. அதே சமயத்தில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போது நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். எப்போதுமே நாம் குக்கரில் குழம்பு வைக்கும்போது போட்டோமோ உடனே க்ளோஸ் பண்ணிடவே கூடாது. நம்ம குழம்பு முதல்ல நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணவே ஆரம்பிக்கணும். அப்போ தான் குழம்போட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நாம் இதை கொதிக்க வச்சுக்கலாங்க. இந்த டைம்லேயே தேவையான அளவுக்கு காரம் உப்பு எல்லாம் இருக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். சப்போஸ் காரம் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாம். இந்த புதினா இலைகள் சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப அபாரமாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு முறை நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. சப்போஸ் புதினா இலைகள் இல்லை அப்படின்னா வெறுமனே கொத்தமல்லி இலைகளும் கறிவேப்பிலைகளும் போட்டால் போதுங்க.
இப்போ நமக்கு குழம்பு நல்லா கொதிக்குது. ஒரு 5 நிமிஷம் நல்லா குழம்பு கொதித்ததுக்கப்புறமா நான் ஒரு 2 விசில் போட்டு இறக்கிட்டேன். வெறும் 2 விசில் போட்டாவே போதும், நல்லா வெந்துடும் காயெல்லாம். அவ்வளோ தாங்க, சட்டுன்னு 10 நிமிஷத்தில் நாம் குருமா செஞ்சுட்டோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு மெத்தடும் கூட. அதே சமயத்தில் நாம் அந்த கிரேவிக்கு அரைச்ச மசாலா இந்த மெத்தடில் அரைக்கும்போது அந்த கிரேவி பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியானம் வெஜிடபிள் பிரியாணி தான் செஞ்சுருக்கோம். இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம குழம்பு செஞ்சோன்னா சாயங்காலம் நான் வந்து டின்னருக்கும் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக காய் போட்டே செஞ்சுட்டேன். இப்போ இந்த குழம்பே இந்த பிரியாணிக்கு செட் ஆகுற மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் சாயங்காலம் நான் வந்து இன்றைக்கி பரோட்டா செஞ்சுருக்கிறேன். கோதுமை மாவால் செஞ்ச பரோட்டா பார்க்குறதுக்கு அதனால தான் இந்த மாதிரி ஒரு கலரில் இருக்குது. இந்த பரோட்டாக்கும் இந்த குழம்பு நல்லாவே செட் ஆகிடுச்சு. இதே மெத்தடில் ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். ஹோட்டல் சுவையை விட மிஞ்சுற அளவுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த பரோட்டா எப்படி செஞ்சேன்னு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். அது மட்டும் இல்லாமல் பரோட்டா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது. அப்பாடா, அப்படியே வாயில் வச்ச உடனேயே அவ்வளோ ஒரு சுவைங்க, சொல்லவே முடியல. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நாம் ரொம்பவே ஆரோக்கியமான முறையில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ரசம் தான் பார்க்க போகிறோம். இந்த ரசம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எல்லாருமே உங்களை தான் பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் பருப்பு போட்டுக்கலாம். நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணக்கூடிய துவரம் பருப்பு 2 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் 1 டீஸ்பூனுக்கு தனியா அப்படிங்கிற கொத்தமல்லி விதைகள் 1 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. மிளகு நாம் முக்கியமாக சேர்த்துக்கணும், அப்போ தான் இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம். நல்ல வாசனைக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் பூண்டு 10லேருந்து 15 சேர்த்துக்கணும். அதுவும் அதோட தோலை நீக்காமல் அப்படியே சேர்த்துக்கணுங்க. காரத்துக்காக 2 மிளகா சேர்த்துக்கிறேன். இன்னும் உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் 2 மிளகா கூட சேர்த்துக்கலாம். அது நம்முடைய காரத்தை பொறுத்து தான். இப்போது இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுக்கும்போது ஓரளவுக்கு நல்ல மணம் வரும். அந்த டைமில் தான் நாம் இதை ஸ்டாப் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நாம் போட்டிருக்கிற அந்த பருப்பும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி நம்ம ரசம் வைக்கும்போது கொதிக்கிறதுக்கு முன்னாடியே அதுலேருந்து நல்ல வாசனை வர ஆரம்பிக்கும். ஒரு முறை நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த முறைகளில் இந்த மாதிரியே நம்ம செய்ய ஆரம்பிப்போம். இந்த மாதிரி நல்ல கலர் சேஞ்ச் ஆனதுமே நம்ம தீயை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நாம் இப்போ ஆற வச்சுருக்கிறோம். ஓரளவு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்ல பவுடர் ஆகணும்னு கிடையாது, ஓரளவுக்கு கொர கொரன்னு இருந்தால் கூட போதுமானது தான்.
இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கிறேன். 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 1 டீஸ்பூனுக்கு கல்லுப்பு போட்டிருக்கிறேன். நம்ம வீட்டில் நெல்லிக்காய் இருந்ததுன்னா ஒரு 4-5 நெல்லிக்காய் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 6 நெல்லிக்காய் சேர்த்துருக்கிறேன். நெல்லிக்காய் சேர்க்குறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணியில் கழுவிக்கணும். அதுக்கப்புறமா இந்த தண்ணியில் சேர்த்து நல்லா இந்த நெல்லிக்காவை கொதிக்க வச்சுக்கலாம். அப்படியே நாம் இன்னொரு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் 2 டீஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. 1 டீஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கலாம். இந்த கடுகும் ஜீரகமும் நல்லா பொரியணும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி, நல்ல பெரிய தக்காளியாக பார்த்து எடுத்துருக்கிறேன். பழுத்த தக்காளியாக இருந்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை ஒரு முறை இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ரொம்ப மசீர அளவுக்கு நல்லா வதங்கணும்னு கிடையாது, ஓரளவுக்கு வதங்கினா போதும். ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ரசம் செய்யும்போது நாம் எப்போவுமே கையிலேயே கல்லுப்பு எடுத்து சேர்த்துக்கிட்டோன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு முறை நம்ம இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மசாலா அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை இதில் கொட்டிக்கலாங்க. நாம் ஊற்றிருக்கிற எண்ணெயே கரெக்டாக இருக்கும். இந்த மசாலாவை அந்த எண்ணெயிலேயே நல்லா பிரட்டி எடுத்துக்கணும். ஏற்கனவே நம்ம வறுத்து எடுத்துருக்கிறதால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். இன்னும் இந்த எண்ணெயில் நல்லா பிரட்டும் போது இன்னும் நமக்கு நல்ல வாசனை கிடைக்கும். ஒரு முறை இந்த மாதிரி நல்லா பிரட்டி எடுத்தாச்சு. 1 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. நாம் ஏற்கனவே வேக வச்ச நெல்லிக்காய் அதோட தண்ணியோடு சேர்த்து நம்ம இது ஊற்றிக்கலாம். நெல்லிக்காய் மட்டும் போடணும்னு கிடையாதுங்க, அந்த தண்ணியோடு சேர்த்துனா நம்ம ஊற்றிக்கணும். இப்போது ஒரு பெரிய எலுமிச்சை பழ அளவுக்கு நான் வந்து புளி ஊற போட்டிருந்தேன். புளி நல்லா ஊறிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த தண்ணியை மட்டுமே கரைச்சி இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 டம்ளர் அளவு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கிறேன். இது நம்ம நல்லா கொதிக்க வைக்கக்கூடாது, உள்ளுக்குள்ளேயே இது நல்லா கொதிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ரொம்ப கொதி வர அளவுக்கு வெயிட் பண்ண வேணாங்க. சூப்பரான நல்லா கம கம வாசனையில் ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரசம் மட்டுமே போதும், நம்ம ஒரு தட்டு சோறு கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இதில் நம்ம நெல்லிக்காவும் சேர்த்துருக்கிறதால அதோட டேஸ்ட்டு ரொம்ப அபாரமாக இருக்கும். இந்த நெல்லிக்காயிலையும் இந்த மசாலா நல்லா ஊறி போயிருக்கும். இந்த ரசம் ஒரு முறையாவது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான ரொம்ப சூப்பரான ரசம் ரெடி பண்ணிட்டோம். எல்லா காய்களையும் தண்ணியில் எடுத்து போட்டாச்சு. நம்ம காய் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணியில் ஒரு 10 நிமிஷமாவது போட்டு வைக்கணும். காயை இந்த மாதிரி உள்ளே நம்ம பிச்சு பார்க்கும்போது விதைகள் எல்லாம் இருக்கும், அதை நம்ம க்ளீன் பண்ணி தான் சமையல் பண்ணணும். இப்போ எல்லா காயும் நான் கழுவி வச்சுட்டேன். அதே மாதிரி கொஞ்சம் கட் பண்ணியும் வச்சுருக்கிறேன். உள்ளே நம்ம இந்த மாதிரி பிச்சு பார்க்கலாம். இதுக்காக நம்ம எல்லா விதமான காய்களும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த காயும் நம்ம ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை.
இந்த காயை இந்த மாதிரி பிச்சுட்டு உள்ளே இருக்கிற அந்த விதைகளை இந்த மாதிரி கத்தி வச்சு நம்ம தேய்ச்சோன்னா சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகி கிடைக்கும். அதே மாதிரி இது நம்ம சமையல் பண்ணும்போது எந்த விதத்தில் கட் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம கட் பண்ணால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். ரொம்பவே ஈஸியும் கூட செய்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இது வச்சே நம்ம இட்லி, தோசை, சாப்பாடு இப்படி எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். இந்த வாழைக்காயிலுக்கு மேலே இருக்கிற தோலை இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். நிறைய பேர் வாழைக்காவை தோலோடு கூட இதுக்கு சமையல் பண்ணுவாங்க. வாழைக்காயில் உள்ளே இருக்கிறத விட அந்த தோலில் நிறையவே சக்திகள் இருக்குது. நான் இன்றைக்கி இதோட தோலை இந்த மாதிரி சீவி எடுத்துட்டேன். காயெல்லாம் கழுவிட்டு இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வைக்கணும். கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி இப்படி எல்லா விதமான காய்களும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. மாங்காய் இருந்தால் அது கூட போட்டுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போது ஒவ்வொரு காயும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். இது பார்த்திங்கன்னா ஒரு கலவையான கூட்டு அப்படின்னு சொல்லலாம். காய் எல்லாத்தையும் முதல்ல கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் கட் பண்ணணும். நம்ம கட் பண்ணி கட் பண்ணி தண்ணியில் போடக்கூடாது. அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே வீணாகும். அதனால் முதல்ல நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம பச்சை மிளகாய் ஒரு 4-5 பச்சை மிளகாய் அந்த மாதிரி கீறி போட்டுக்கலாம். இப்போ எல்லா காயும் கட் பண்ணி வச்சுட்டேன். ரெண்டே ரெண்டு தக்காளியும் எடுத்துருக்கிறேன். அதை இந்த மாதிரி நீள வாக்கில் சீவி விட்டுக்கலாங்க. இப்போ எல்லா காயும் சீவி வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் எடுத்து சமையல் எண்ணெய் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. இதில் நாம் 1 டீஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூனுக்கு கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொட்டணும். அதே மாதிரி அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இந்த வேளையில் நம்ம கட் பண்ணி வச்ச இந்த காய்களை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த காயை இந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணுங்க. நான் இன்றைக்கி 1 டீஸ்பூனுக்கு பவுடர் உப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ நாம் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கணும். மஞ்சள் தூள் நல்லா கலர் கொடுக்கும். அதுக்காக நம்ம மஞ்சள் தூளும் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம போட்ட மஞ்சள் தூளும் இந்த உப்பும் இந்த காயும் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ நான் இதில் எல்லா விதமான காய்களும் போட்டிருக்கிறேன். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம டெய்லி இந்த காய் தான், ஒரே ஒரு காய் வச்சு தான் நம்ம பொரியல் பண்ணி சாப்பிடுவோம். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா எல்லா விதமான காய்களும் நம்ம சேர்த்துருக்குறோம். தேவையான அளவுக்கு தண்ணி முதல்லையே சேர்க்கணும். அப்போ தான் காய் நல்லா வேகும். நான் இன்றைக்கி அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். 5 நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா இதை க்ளோஸ் பண்ணி வைக்கணும். அப்போ தான் இது நல்லா வேகும். இப்போ நான் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இதில் 2 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாங்க.
2 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா துருவின தேங்காய் பார்த்து சேர்த்துக்கணும். தேங்காய் கட் பண்ணி சேர்க்குறத விட இந்த மாதிரி துருவி சேர்க்கணும். நல்லா காரத்துக்காக காரமாக இருக்கிற ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். 3 பூண்டு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுக்கணும். தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சோன்னா நல்லா அரைஞ்சிடும். அந்த மாதிரி அரைக்கக்கூடாது. இதுக்கு நமக்கு கொர கொர அப்படிங்கிற பதத்தில் தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். இப்போ எனக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்குது பாருங்கள். இது வந்து கரெக்டாக இருக்கும். நாம் அடுப்பில் வச்சுருக்கிற காய் வெந்திருக்குதா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது காய் எல்லாமே சூப்பராக வெந்திருக்கும். ஜஸ்ட்டு நம்ம 10 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சாவே காய் வெந்துடும். அதுக்கப்புறமா நாம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் மிக்ஸை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம மஞ்சள் தூள் காய் வேகும்போதே சேர்த்துருக்குறோம். அதனால் காய் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இந்த தேங்காயும் இதில் போட்டுட்டோம். போட்டுட்டு கொஞ்சமாக புளி ஊற வச்சுருந்தேன். கொஞ்சமாக தான் ஊற வைக்கணும். இப்போ இந்த தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளிப்பு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நிறைய அதிகமாக இதில் சேர்க்கக்கூடாது. அப்போ வந்து ரொம்ப புளிப்பு வாசனையும் புளிப்பு சுவையும் அதிகமாக இருக்கும். நம்ம ஏற்கனவே பழுத்த தக்காளி 2 சேர்த்துருக்குறோம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக புளிப்பு சேர்த்தா போதும். காய் ஏற்கனவே நல்லா வெந்திருக்குது. இப்போ நம்ம இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டைமில் நம்ம தேவையான காரம் உப்பு இருக்கா எல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம். நாம் இதில் மிளகாய்த்தூள் சேர்க்கவே இல்லை. அதுக்கு பதிலாக பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்குறோம். அதனால் நமக்கு இதே கலரில் தான் இருக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிறதால அரை டீஸ்பூனுக்கு இப்போ உப்பு சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. காரம் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்க்கும்போது கொஞ்சம் நமக்கு கலர் மாறி கிடைக்கும், அவ்வளோதான். இப்போ நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலைகள் சேர்த்துக்கலாங்க. இந்த கூட்டு டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னும் நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரை டீஸ்பூனுக்கு நெய் கடைசியாக சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு நெய் சேர்த்துக்கிறதுக்கு பிடிக்கல அப்படி இல்லது நெய் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது தேங்காய் எண்ணெயோட ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இந்த கூட்டு கூட சேரும்போது சூப்பரான ஒரு கூட்டுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். கேரளாலேயோ நாகர்கோவிலையோ அல்லது கன்னியாகுமரியிலையோ நீங்கள் எங்கேயாவது போனீங்கன்னா கல்யாண வீடு ஃபங்க்ஷன் அப்படின்னு வந்தாவே இந்த கூட்டு இல்லாமல் ஒரு கல்யாண வீடும் இருக்காது. அதே வேளையில் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி இதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதில் நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி கண்டிப்பாக ஒரு தடவை வீட்டில் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள்.